ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சூப்பரான வீடியோ பாருங்கள். எங்கெங்கே திருப்பதியிலேருந்து திருப்பதி, கீழ் திருப்பதி, மேல் திருப்பதி போகிற வர்ற எல்லா இடமும் போயிட்டு வந்ததுலேருந்து நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தது உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து காளஹஸ்தி போயிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்களே காட்பாடி, அது வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி ரயில்வே ரயிலில் ட்ரெயின்லேருந்து உங்கள் இந்த இப்போ அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா, அது நான் மொட்டை அடிச்சிட்டேன். லாஸ்ட்டு தலைமுடி அதுதான், பார்த்துக்கோங்க. இது ட்ரெயின்லேருந்து உட்காந்துட்டு எடுத்தேன். கூட்டமே இல்லை, ட்ரெயின் ரொம்ப க ஜனங்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. நாங்கள் உட்காந்துட்டே போனோம், படுத்துட்டு கூட போகலாம் அந்த அளவுக்கு இருந்தது. இது வந்து க கீழ் திருப்பதி. இது இது வந்து திருப்பதி போகிற வழியில், அதான் அந்த கீழ் திருப்பதியோட மலை, அந்த மலை மலை இது, அந்த காடு இது வர்ற வழியிலே அந்த இதுலேருந்து எடுத்தேன் பாருங்கள். ட்ரெயின்லேருந்து எடுத்தேன் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. இது ட்ரெயின்லேருந்து எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். காலையில் ஆறரை மணிக்கு போயிட்டோம், எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. சரி, ட்ரெயின் அழகாக போயிட்டு இருந்தது. எங்கள் பேரனுக்கு ட்ரெயினுன்னா சூப்பராக ரொம்ப சந்தோஷப்படுவான். அதனால் போய் ட்ரெயின் வீடியோ எடுத்து உடனே அப்லோடு பண்ணி எங்கள் பேரனுக்கு போடுறேன். அங்கேருந்தே எடுத்து போட்டுட்டு நீங்களும் பார்த்துருக்கீங்க. நல்லா சூப்பராக நிறைய வியூஸ் எல்லாம் போயிருந்தது அது. இதெல்லாம் ட்ரெயின்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறமா அங்கேருந்து போனால் நல்லா வெயில் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே தாங்க முடியல. கீழே இறங்கி நடக்கவே முடியல. கால் வேறு சப்பல் போடாமல் கால் அப்படியே பற்றிக்குது, ஒன்றுமே எதுவுமே பண்ண முடியல. அங்கே போயிட்டு திருப்பதி போயிட்டு இறங்கி, அதான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் கீழே இறங்கி அந்த கீழ் திருப்பதி மெயின் ரோடு இது, அங்கே போயிட்டு இது இந்த இடம் இது இது எடுத்தேன். அங்கேருந்து இறங்கி இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தோம். கொஞ்சம் ரொம்ப தூரமாக இருந்து ஆட்டோ கேட்டால் ஒரு அரை கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு கூட இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஐம்பது ரூபா கேட்டாங்க. சரி, பக்கத்தில் இருக்கிறதுக்கு போய் எதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம செலவு வேஸ்ட்டு பண்ணணுன்ட்டு கொஞ்சம் சரி நடந்தே போயிடலான்னு கொஞ்சம் போனோம். நாங்கள் அங்கே போய் இறங்கும்போது ஒம்பதரை மணி, அங்கே அவ்வளோ வெயில் பற்றிக்கிச்சு. இது ப இது வந்து அந்த காளஹஸ்தி அங்கேயே போயிட்டோம். அந்த கோயிலோட வாசல் இது. அந்த அங்கே போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்து அங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் பையன் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்தார். நான் அதுக்கு அடுத்து நானும் மொட்டை அடிச்சுட்டு அங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ எடுத்தது இது. இது வந்து காளஹஸ்தி ஃபுல்லாக உள்ளே எடுத்துகிட்டு போகல இது. அதுக்கு அடுத்து நாங்கள் போயிட்டு வர வரும்போது அந்த ஹில்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே கண்குள்ள காட்சியாக இருந்தது. அதனால் செல்லு வேறு பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. வேறு என்ன பண்ணுறதுன்னு சும்மா லைட்டாக அந்த ஓரம் அந்த எட்ஜில் உக்காந்துருந்தேன். அப்படியே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்துகிட்டு
இது அதுக்கடுத்து ட்ரெயின் வந்த ரிட்டன் வரும்போது எடுத்தது இது. போயிட்டு அங்கே அந்த துணி எல்லாம் அங்கேயே விட்டுருந்தோமா காளஹஸ்தியில், அந்த இடத்துலையே துணியெல்லாம் விட்டுட்டோம்.
அவ்வளோ இருந்தது பாருங்கள், அவ்வளோ அழகாக. இதெல்லாம் கொஞ்சம் இருட்டிக்கிச்சு. நாங்கள் ஒரு ஆறு மணிக்குள்ளமே வந்துட்டோம்.
அங்கே துணி விட்டுட்டு வரும்போது அங்கே ஒரு இது வந்து வே வேலூர் இது வேலூர் வந்துட்டோம். இப்போ வர வழியில் காட்டினோம். இப்போ வேலூர் வந்துட்டோம். வேலூர் வந்துட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் வண்டி விட்டுட்டு வரலான்னு போனால் நான் வந்து சாவி பைக் சாவி வந்து என் கையில் என் சன்னு கொடுத்தாரு. அதை நான் தொலைச்சிட்டேன். அந்த அங்கேயே விட்டுட்டு இருக்கேன் போலக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ட்ரெயினு அதாவது அங்கே வந்து இறங்கி தேடி பார்த்தா அது கிடைக்காது போயிடவே ரொம்ப பைக்கில் தானே போகிறோம் நிம்மதியாக வந்து பார்த்துன்னு இருந்தால் அப்புறம் பைக் சாவி எங்கேயோ விட்டுட்டு இருக்கேன்.
நான் வந்து எப்படியோ வீட்டுக்கு போய் சேர்ந்தா போதும்னு வந்தேன். பைக்கு சாவி இல்லை.
சரி வேறு வழி இல்லாமல் திரும்பவும் ப பஸ்லேயே ஏறி கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். வர்ற வழியில் நிறைய தண்ணி தாகம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பையன் போய் ஜூஸு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. கொஞ்சம் அப்புறமா சுமாராக இருந்தது. ரொம்ப தண்ணி தாகம், ஒன்றுமே முடியல, அப்படி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு போய் எல்லாம் பார்த்துட்டு மொட்டையை அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மாதிரியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.